Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by Eduquest, Eduquest online classes, Eduquest medical coding, Eduquest digital marketing, Eduquest onlinecourse, Eduquest.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது, வாழ்க்கையில் எப்போதும் தோல்விகள் மட்டுமே வந்து கொண்டு இருக்காது. இருப்பதை கொண்டு முயற்சி செய்தால் சீக்கிரம் வெற்றி கிடைக்கும். நாம் தான் நினைத்து கொண்டிருப்போம், இந்த உலகத்தில் நாம் மட்டும்தான் கஷ்டப்பட்டிருக்கிறோம், மற்றவர்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறார்கள், அவர்களுக்கு எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அவர்கள் நம்மை விட பெரிய அளவில் பிரச்சனையில் துவண்டிருப்பார்கள். அது நமக்கு தெரிவதில்லை. அதற்கு உதாரணமாக, விறகு வெட்டி ஒருவர் ஒரு ஊரில் இருந்தார். அன்றைய பொழுது வெட்டும் விறகுகளை விற்றால்தான் அவருடைய வீட்டில் சாப்பாடு. தான் விற்கும் பணத்தில் அன்றைய சாப்பாட்டுக்கு மட்டும்தான் உண்ண முடியும். எதையும் பணம் சேமிக்க முடியவில்லை. அந்த வேதனையில் அவர் நடந்து செல்லும்போது அவரது செருப்பு அறுந்துவிட்டது. அதை தைப்பதற்கு கூட கையில் இடமில்லை. அந்த அளவுக்கு செருப்பில் முள் கல் குத்தி செருப்பு தைக்க முடியாத அளவுக்கு செருப்பு இருக்கிறது. விறகு வெட்டி பயன்படுத்த முடியாது என்று செருப்பை தூக்கி எறிந்தார். அடுத்த நாள் எப்படியாவது இன்றைய பணத்தில் செருப்பு வாங்கிவிட வேண்டும் என நினைத்தார். ஆனால் விற்று கிடைக்கும் சொற்ப பணத்தில் அவருக்கு வீட்டு குழந்தைகளுக்கான சாப்பாட்டுக்கு மட்டும்தான் வாங்க முடிகிறது. இப்படி மாத கணக்கை தாண்டி விடுகிறது. செருப்பு வாங்கவே முடியவில்லை. ஒரு நாள் அவருக்கு கடவுள் மீது கோபம் வந்து, உன்னிடம் என்ன கேட்டேன்? எனக்கு பெரிய ஆடம்பரம் தேவையில்லை. எப்போதும் இருக்கிற லெவலுக்கு ஒரு செருப்பு வாங்குகிற அளவுக்கு எனக்கு சிறிது வருமானத்தை கொடு. அப்படி என்றால்தான் என்னால் அடுத்த நாள் வேலை பார்க்க முடியும். நான் ஒரு நாள் வேலைக்கு போகாவிட்டாலும் என் குழந்தைகள் சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட வேண்டும்.
என்று தானே நான் உன்னிடம் கேட்டேன் என்று கோபத்தில் புலம்பினார். ஒரு நாள் கோவிலுக்கு போய் கடவுளிடம் முறையிட நடந்து சென்றார். அப்போது அவருக்கு அங்கு ஒரு அதிர்ச்சியான நிகழ்ச்சியை பார்த்தார். இரண்டு நபர்கள் இரண்டு கால்களும் இல்லாமல் கோவிலின் வாசலில் பிச்சை எடுத்து கொண்டிருந்தார். அப்போதுதான் அவருடைய மனதில் தோன்றியது, நமக்கு காலில் செருப்பு இல்லை என்று இங்கே கடவுளிடம் சண்டை போட வந்தேன். ஆனால் இங்கே இருக்கும் நபருக்கு இரண்டு கால்களுமே இல்லை என யோசித்து பார்க்கிறார். அதற்கு பிறகுதான் புரிந்தது அவருக்கு, நம்மிடம் இருக்கும் பொருள் நமக்கு சிறியதாக இருந்தாலும் வேறு ஒருவருக்கு அது பெரியதாக இருக்கும் என்பது. அடுத்த நாள் மீண்டும் வேலைக்கு விறகு வெட்டி வழக்கம் போல் சென்று காலில் முள் குத்தியும் அவருக்கு வலிக்கவில்லை. எப்படியும் சில நாட்களில் இந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு வருவேன், அதற்கான முயற்சியில் வலியோடு இருந்தாலும் சரி தீவிரமாக முயற்சி செய்வேன் என்று அவர் தன்னுடைய வேலையை பார்த்து கொண்டே இருந்தார். இதுபோல்தான் நண்பர்களே, கஷ்டங்கள் வந்துவிட்டது என்று சோர்ந்து போய் உட்கார்ந்து விட்டால் அந்த கஷ்டங்கள் நம்முடைய தலையின் மேல் கூடு கட்டி கும்மாளம் போடும். ஆனால் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதை நோக்கி நாம் அடுத்து அடுத்து முயற்சி எடுத்து சமாளித்து வெற்றி காண்போம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.